எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய ஆன்மாவின் ஆழத்தை தெரிந்து கொள்ள ஒரு அதிசயமான பயணத்துக்குள்ள போக போறோம். நாம மனுஷங்க எல்லாரும் ஒரே மாதிரி தோற்றமளித்தாலும் ஒவ்வொருவருடைய ஆன்மாவும் யூனிக்கானது. அது பல உலகங்களையும் பரிமாணங்களையும் கடந்து வந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம டேரோ கார்டுகள் மூலம் உங்களுடைய ஆன்மா எந்த உலகத்திலிருந்து வந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா? நான் 2 பைல்ஸ் வச்சிருக்கேன். பைல் 1, பைல் 2. உங்க மனம், கண்கள், அதாவது உங்களை எது ரொம்ப கவருதோ அந்த எண்ணை நீங்க நினைச்சுக்கோங்க. அத செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஆன்மாவின் பிறப்பு கதையை நம்ம இப்ப பார்க்கலாம். ஓகேங்க, பைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்திருக்க card 7 of Wands. Pile 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்கள் ஆன்மா ஒளியின் போர் வீரர் ஆன்மா, அதாவது வாரியர் ஆஃப் லைட். இந்த ஆன்மா பிறந்ததே சவால்களுக்காக அல்ல, சவால்களை வெல்லவும் பிறருக்கு சுடர் காட்டுவதற்காகவும் தான். 7 ஆஃப் வாண்ட்ஸ் மூலமா ஒரு ஸ்டோரி நினைவுக்கு வருது. இத கவனமா கேளுங்க. நீங்க எந்த உலகத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னா, ஒளிக்கும் நிழலுக்கும் நடைபெறுகிற ஒரு போர், அந்த உலகத்துல இருந்து வந்திருக்கீங்க. அங்க ஒளியினுடைய சக்திகள் மற்றும் இருள் சக்திகள் இடையே நீண்ட போராட்டம் நடந்தது. அப்போ உங்களுடைய ஆன்மா நான் ஒளியை காத்துக் கொள்வேன் என்று உறுதி எடுத்தது. அந்த உறுதி உங்களின் ஆன்மாவில் இன்னும் பதிந்திருக்கிறது. அதனால் இந்த வாழ்க்கையில நீங்க அடிக்கடி போராடும் சூழ்நிலையில இருக்கிறீங்க. பிறர் சொல்றது சரியா, சமூகம் விரும்புவது சரியா அப்படிங்கறதுலாம் இல்ல. உண்மையாக உங்கள் உள்ளம் சொல்வதற்காக நீங்க நிப்பீங்க. அதுதான் உங்களுடைய சொந்த வழி. பல நேரங்கள்ல யாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க தனிமையா இருக்கிற மாதிரி உணரலாம். ஆனா நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று, இது ஆன்மாவின் சோதனை. ஏனெனில் ஒளியின் போர் வீரர்கள் எப்போதும் தனியாகவே பிறக்கிறார்கள். பிறகுதான் அவர்கள் உலகத்திற்கு சுடர் தருவார்கள். இந்த வாழ்க்கையில் உங்களுடைய நோக்கம் உண்மைக்காக நின்னு பேசுறது, பயந்தவங்களுக்கு தைரியம் கொடுக்கிறது, பிறருடைய நம்பிக்கையை இழந்த இடத்தில் ஒளி காட்டுவது. உங்களுடைய வார்த்தை, உங்கள் சிரிப்பு, உங்கள் வலிமை, அது ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. உங்களுடைய ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, நான் ஒளியை தாங்கி வந்தவன், எனது பணியை நிறைவேற்றும் வரை நான் ஒளியை மறைக்க மாட்டேன். நீங்க ஒரு லைட் ஆஃப் வாரியர். உங்களுடைய வாழ்க்கை ஒளி பரவச் செய்யும் பாதை. அடுத்ததா பைல் 2 பார்க்கலாம். பைல் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்கள் ஆன்மா மிக நுண்ணிய சமநிலை காப்பவர், அதாவது பேலன்சர் சோல்.
நீங்கள் வந்த உலகம் அமைதி மற்றும் தீர்மானத்தின் ஒரு மையம். அங்கே ஒவ்வொரு ஆன்மாவும் நியாயம் மற்றும் கருணை இடையே சமநிலையை காக்கும். உங்களுக்கு வந்திருக்க கார்டு டூ ஆஃப் ஸ்வாட்ஸ். அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒருபோதும் எளிதாக முடிவெடுக்க முடியாது என தோன்றலாம். ஏன்னா உங்களுடைய ஆன்மா இரு பக்கங்களையும் ஆழமாக உணர்கிறது. அது ஒரு பரிசு, குறையில்லை. உங்களுடைய ஆன்மா ஜட்ஜ்மெண்ட் பிளேன் என்ற உலகிலிருந்து வந்திருக்கலாம். அங்கு ஆன்மாக்கள் பிற உயிர்களின் வாழ்க்கை அனுபவங்களை மதிப்பீடு செய்து அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும் பணியில் இருந்தன. அதனால் இன்றும் நீங்கள் பிறரின் உணர்வுகளை எளிதாக உணருகிறீர்கள். ஒருவர் மன அழுத்தத்தில் இருந்தால் நீங்கள் அவரின் வலியை உணருவீர்கள். நீங்கள் பிறரை குற்றம் சொல்ல மாட்டீர்கள், அவர்களின் காரணத்தை புரிந்து கொள்ள முயல்வீர்கள். அதுதான் உங்கள் ஆன்மாவின் வலிமை. புரிதல். இந்த வாழ்க்கையில் உங்கள் நோக்கம் பிறருக்கு சமநிலையை கற்றுக் கொடுப்பது, குழப்பத்தில் உள்ளவர்களுக்கு தெளிவை தருவது, எது சரி என்று தேடுபவர்களுக்கு வழிகாட்டுவது. நீங்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் விதியை மாற்றுபவர், சேஞ்சர் ஆஃப் டெஸ்டினி. உங்கள் அறிவுரைகள் உங்களை சார்ந்த மனம், அது ஒருவரின் திசையை முழுமையாக மாற்றும். உங்களுடைய ஆன்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் சமநிலையின் காவலன், என் புரிதல் மற்றவரின் ஒளியை எழுப்பும். இது ஒரு ஜெனரல் ரீடிங். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல உங்களுடைய பைல் என்னன்னு சொல்லுங்க. மற்ற ஆன்மாக்களுடன் இதை பகிரவும் செய்யுங்க. ஒளி உங்களுள் இருக்கிறது, அதை வெளிக்காட்டுங்கள்.